மத்திய மாநில அரசுகள் லாரி தொழிலுக்கு உதவி செய்யாவிட்டாலும் தொழிலை நசுக்க வேண்டாம் என லாரி உரிமையாளர்கள் சம்மேளன மாநில தலைவர் குமாரசாமி கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக சேலம் மாவட்டம் சங்ககிரியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மத்திய மாநில அரசுகள் பெட்ரோல் டீசல் விலையை உயர்த்தியுள்ளது வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும், அடுத்த கட்ட போராட்டம் குறித்து சென்னையில் வரும் 10 மற்றும் 11ஆம் தேதிகளில் தென்னிந்திய லாரி உரிமையாளர்கள் சங்கத்தை கூட்டி ஆலோசிக்க உள்ளதாகவும் தெரிவித்தார்.
விலை நிர்ணயம் செய்வதை என்று கூறுகிறார்கள். ஆனால் நடைமுறையில் அப்படி இல்லை. அரசு ஒவ்வொரு முறையும் டீசல் விலை உயர்வை ஏற்றும் போதெல்லாம் சொல்லும் ஒரு மிகப்பெரிய காரணம், நாங்கள் ஆயில் நிறுவனங்களுக்கு மானியம் அளிக்கிறோம் என்று கூறுவதுதான். ஆனால் உண்மையான நிலை, ஆயில் நிறுவனங்கள் வருட வருட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்டில் பார்த்தால் அவை லாபத்தில் இயங்குவதாக கூறிக்கொண்டுள்ளது. லாபத்தில் இயங்க ரெக்கார்டு பூர்வமாக உள்ளது. ஆனால் மத்திய அரசு நாங்கள் மானியம் அளிக்கிறோம் என்று பொய்யான ஒரு தகவலை மக்களிடம் பரப்புகிறது. இந்த மாதிரியான விலை உயர்வு என்பது மக்கள் தலையில் விலைவாசி உயர்வு என்ற நிலை ஏற்படும். இதனை தவிர்க்க வேண்டும்.